கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மே 28ஆம் தேதி முதல் கன்னிராசினியர்களுக்கு இவை நடந்தே தீரும். இது 100% மேஜிக். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 28ஆம் தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறாரு. தனாதிபதி ராசியை பார்த்தாலே சங்கடங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் நன்மைகள் தரக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த வாரம் உங்களுக்கு அமைய இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் இவை நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலேயே நீடித்து வந்த பல காரியங்கள் மேஜிக் நடந்தது போல் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 9இல் அமர்ந்து யோகம் தரும் புதன் நுட்பமான அறிவை தந்து சிக்கலை முறியடிக்கும் தைரியத்தை தருகிறாரு. பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 10இல் குரு அமர்ந்திருப்பதால் பதவி உயர்வு கிடைக்கலாம். இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல 6ஆம் இடத்தில் உள்ள சனியும் ராகுவும் உங்களுடைய ஆற்றலை வளர்த்து எண்ணங்களை செயல்படுத்தும் பலத்தை தருவாங்க. அதனால் எந்த ஒரு காரியத்தையும் துணித்தலோடு செய்து வெற்றி பெற்று சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அப்படி சாதிக்கும் போது இந்த துணிச்சலும் தைரியமும் எங்கிருந்து வந்தது என நீங்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல நடந்து உங்களை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் சனி மற்றும் ராகு ஆகிய இரு வீரியம் நிறைந்த கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. அதே போல சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. எதிர்பாராத செலவுகளினால் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்வதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. கன்னிராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குரு பகவான் காரணமாக அதில் அலைச்சலும் பிரயாணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் கூட உங்களுடைய மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய விதமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. எளிய சிகிச்சை மூலம் குணம் ஏற்படுங்க. பிள்ளை அல்லது பெண் உத்தியோகம் காரணமாக வெளிநாடு செல்ல வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. இதன் காரணமாக குடும்பத்தில் ரெட்டிப்பு வருமானம் வருவது மட்டுமில்லாமல் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒரு வியக்கத்தக்க நிகழ்வாக அமைய இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய மனம் ஆனந்தத்தில் குதிகளிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மே மாதம் 28ஆம் தேதி முதல் நீங்க வியக்கக்கூடிய அளவிற்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அனுகூலமான ஒரு கிரக கூட்டணியாகும். தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. மேலதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஜீவனஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. பொறுப்பு, நிதானம் மிக மிக அவசியங்க.
எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக சந்தையில் கடும் போட்டிகளை சந்திக்க நேரிடுங்க. இருந்தாலும் சனி மற்றும் ராகு உங்களுக்கு பக்கபலமாக நிலை கொண்டுள்ளதால போட்டிகள் அனைத்தையுமே முறியடித்து நல்ல லாபம் பெற இருக்கீங்க. புதிய முதலீடுகளிலும் புதிய கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் மற்றும் ராகு ஆகியோருக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அரசாங்க ஆதரவும் கிடைப்பது மன ஆறுதலை தரும் விதமாகவே அமையிருக்கு. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மே மாதம் 28ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கலைத்துறையை தங்களுடைய பொறுப்பில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. அதே போல வாய்ப்புகளுக்காக அதிகமாக அலைய வேண்டி இருக்கும் என்பதை குரு பகவானுடைய நிலையும் புதன் மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலைகளும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. பிறர் தயவை நாட வேண்டிய ஒரு காலகட்டம் இல்லை என்பதால் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சிகளையே மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு படப்பிடிப்பு அல்லது நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அரசியல் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என்பது அரசியல் மேதையான சாணக்கியனுடைய வாக்காகும். அதன்படி இந்த வார கிரக நிலைகள் அதன்படி இருப்பதால நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் பாடங்கள்ல பணம் படிவது சற்று சிரமமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய ஆதரவு உதவியும் விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் வெற்றி கனியை எட்டி படித்து விடுவீங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.
அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விளைச்சலும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு சற்று குறைவாகவே இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். சில தருணங்களில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் கிடைத்து நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருக்க கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளின்படி அதிக நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது சற்று சிரமமாக இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆதிபராசக்தியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.